ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெண்டைங்காயை வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து லைக்கும் போட மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் பண்ணுங்கள். கொஞ்சம் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து இதில் என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் பொரிச்சுக்கலாம். நல்லா ஃப்ரையாக பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு அப்படியே. இதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, லெமன் வந்து ஒரு அரை லெமன் புளிஞ்சு விட்டுக்கலாம். புளிஞ்சு விட்டுட்டு chilli powder, J P chilli powder போட்டுக்கலாம். இதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. போட்டு வறுத்துக்கலாம். அதுலேயே எல்லாமே அதுலேயே இருக்கும். நீங்கள் வந்து லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டு பவுட்ரு போட்டு இது பண்ணிங்கன்னா நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதெல்லாம் வடித்து எடுத்து வச்சாச்சு. நல்லா பொரித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிற அளவுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் தனியாக.
கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து வரமிளகா ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது சீக்கிரம் வதங்கிறதுக்கு உப்பு லைட்டாக போட்டுக்குங்க. மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். மசாலா போட்டிங்கன்னா வெங்காயம்லாம் சீக்கிரம் வதங்கிரும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி நல்லா பெரிய தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இதுக்கு தனியாக உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி ஃபுல்லாக வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இந்த வெண்டைங்க பொரிச்சோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். கிறிஸ்பியாக வேண்டாம், கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கட்டும் அப்படின்னாக்க நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னாடியே எடுத்துக்கலாம் வெண்டைங்காயை. நான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கட்டும்ன்ட்டு ஃபுல்லாக வறுத்துட்டேன். இப்போ வந்து வெகு நேரம் விட வேண்டாம், மசாலா கலந்த உடனே போதும். இப்போ வந்து சாதம் வந்து ரெண்டு டம்ளர் வச்சு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். உப்பு போட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். அதனால் நல்லா பருக்க பருக்கையாகவே இருக்கும். இதெல்லாம் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ சாப்பாடெல்லாம் போட்டுட்டோம். இப்போ வந்து இந்த வெண்டைங்காய் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கல. இப்போ வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டல, நல்லா நீட்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஒரே மாதிரி வெண்டைங்காய் வறுத்து வறுத்து கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மெத்தேடில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி போகிறீங்க, பார்க்குறீங்க. முழு வீடியோ பாருங்கள். மறக்காமல் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.